ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி இன்ஸ்டன்ட் அனுமார் வடை. இன்ஸ்டன்ட் அனுமார் வடைக்கு ஒரு பவுடர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அந்த பவுடரை வச்சுட்டு நீங்கள் எப்பெல்லாம் அனுமார் வடை பண்ணணுமோ அந்த பவுடரை வச்சுட்டு அனுமார் வடை பண்ணிடலாம். பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஏர் டைட் பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன்னாக்க ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அனுமார் வடைக்கு இன்ஸ்டன்ட் பவுடரை ஃபர்ஸ்ட் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் வடை தட்டிப்போம்.
இந்த வடையெல்லாம் ஒரு இன்ஸ்டன்ட் பவுடரை வச்சுன்னு பண்ணியிருக்கோம். அதனால் இனிமேல் உங்களுக்கு ANJANEYAR VADAI பண்ணணுன்னா ப்ராப்ளமே இல்லை. இந்த பவுடரை பண்ணி வச்சுக்கோங்க. டப்பாலேருந்து பவுடரை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மாவை பிசைஞ்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக வடை பண்ணிடலாம்.
நானா நானியில் இன்னைக்கு சீதா கல்யாணம் நடக்கிறது. அதுக்கு நான் வந்து வடமாலை எடுத்துன்னு போகிறேன். ஐம்பத்தோரு வடை
சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஞ்சநேயருக்கு மாலை.
எங்காத்து ஆஞ்சநேயருக்கு இருபத்தோரு வடை. ஜெய் ஹனுமான். அதுக்கு தேவையான சாமான்கள்: உளுத்தம்பருப்பு ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளருங்கிறது டூ ஹண்ட்ரட் எம்எல். நான் வந்து முழு உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. ஆக்சுவலாக டெம்பிள்லெல்லாம் கருப்பு உளுத்தம்பருப்பு தான் போடுவாள். நீங்கள் கருப்பு உளுத்தம்பருப்பு கிடச்சதுன்னா கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, வெள்ளை உளுத்தம்பருப்பு இருந்ததுன்னா வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இன்ஸ்டன்ட் பவுடரை பண்ணி வச்சுடலாம். நாளைக்கு கார்த்தால அனுமார் வடை பண்ணிக்கலாம். நல்லா துணியில் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருங்கோ. கேஸை மீடியமில் வச்சுருக்கேன். மாய்ச்சர் போகிற வரைக்கும் நல்லா கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. செவக்க வேண்டாம், கருக விட்டுறாதீங்கோ, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டு மாதம் வச்சுக்கிறதுனால ஃபங்கஸ் வராமல் இருக்கும். அரிசி மாவு போட்டுட்டேன்னாக்கா இன்னும் கரகரப்பு இருக்கும். நான் அனுமார் வடை வீடியோ போட்டிருக்கேன் யூடியூப்பில். அதில் வந்து என்னன்னாக்க உளுந்த ஊற வச்சுட்டு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறேன். ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். ஊற வைக்கிற நேரம் சேவ், நோ ஜஞ்சட். சூடே வந்துருச்சு, கை பொறுக்கிற சூடு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், போதும். அதே சூட்டில் ஜீரகம், மிளகு, பெருங்காயம், உப்பு. ஏன்னா இந்த சூடே போகிற கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். நான் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரேன்.
அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸ் வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கட்டும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவையும் இதில் ஆட் பண்ணிடுறேன். Instant powder for Anjaneyar vadai ready from Dhoolkappu kitchen. இன்னைக்கு ராத்திரியே பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு கார்த்தால VADAI தட்டப்புறேன். நீங்கள் வந்து அனுமத் ஜெயந்தியும் போதெல்லாம் முத நாளே பண்ணி வச்சுடலாம். மறுநாளைக்கு VADAI பத்து நிமிஷத்தில் தட்டிடலாம். ANJANEYAR VADAI இன்னைக்கு கார்த்தால பண்ண போகிறேன். இன்ஸ்டன்ட் பவுடரை இதில் வச்சுருக்கேன், இப்போ எடுக்கிறேன். இது நேற்று ராத்திரியே பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பண்ண ஆரம்பிக்க போகிறேன்.
ANJANEYAR VADAI எத்தனை பண்ணணும்னு ரூல்ஸ். கூகுள் மாமா என்ன சொல்கிறாருன்னா ஒன்று எட்டு பதினாறு ஐம்பத்தொன்று நூற்றெட்டு ஆயிரத்தெட்டு பத்தாயிரத்தெட்டு இதெல்லாம் ஓகே.
எங்கள் நானா நானியில் சீதா கல்யாணம், இன்றைக்கி ஆஞ்சநேயர் உற்சவம். அதுக்கு வந்து நான் வடமாலை சாத்த போகிறேன். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் பண்ணிட போகிறேன். ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். நான் நேற்றுக்கே சொன்னாப்புல கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிக்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். சூடான ஆயிலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கோங்க, கையால் தொடாதீங்கோ. தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
பிளெயின் தண்ணியே ஊற்ற மாட்டேங்கிறாங்க, இந்த மாவை கலக்கி கலக்கி தான் ஊற்றுறாங்க.
முக்கால் டம்ளர் தண்ணி வாங்கியிருக்கு. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிளாஸ்டிக் ஷீட் இருந்ததுன்னா பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. டெப்லான் பேப்பர் இருந்ததுன்னா டெப்லான் பேப்பர் எடுத்துக்கோங்க. வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது சௌரியமோ அதில் தட்டிக்கோங்க.
சின்ன சைஸாக ஊற்றிக்கோங்க, விநியோகம் பண்ணணும்.
பத்து உருண்டை உருட்டிக்க. இப்போ வடையை தட்டிக்கிறேன்.
இலையில் முதல்ல எண்ணெயை நல்லா க்ரீஸ் பண்ணிட்டுருக்கோம்.
எஜ்ஜெல்லாம் நல்லா ஏற்றி விட்டுருங்க. மெல்லிசாக தட்டிக்கோங்க.
எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கணும், அப்போ தான் VADAI மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒரு நல்ல டிப்ஸ்.
நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. ஓரத்தெல்லாம் சரி பண்ணிக்கோங்க.
ஆயில் சூடாகட்டும். அஞ்சு தட்டி பொரிச்சு காமிக்கிறேன். கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. போட்டோன்னு திருப்ப வேண்டாம், கொஞ்சம் மேலே எழும்பிட்டு வரும், அப்போ திருப்பினா போதும்.
புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோஹதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்.
கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அதான் கணக்கு. ஓசை அடங்கிடுத்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ எடுத்துடணும். இந்த ஏனத்தில் போட்டுக்கிறேன். சத்தத்தை பாருங்க. அடுத்த அஞ்சு VADAI இந்த டெப்லான் ஷீட்டில் பண்ணி காமிக்கிறேன். எண்ணெயை தடவிக்கிறேன்.
எண்ணெயை தடவிட்டாங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். எப்படியும் எண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். So it doesn't matter.
இந்த ஓரத்தெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. ஓட்டை போட்டுக்கோங்க. ஈஸியாக பண்ணிடலாம்.
ஸோ டெஃப்லான் ஷீட்டில் அப்படியே வந்துடும்.
தானாகவே மேலே வரும். அப்போ நீங்கள் வந்து திருப்பி விட்டால் போதும். ஏன்னா முன்னாடியே திருப்பி விட்டேன்னா உடஞ்சி போயிடும். மீடியம்லேயே வச்சுக்கோங்க, நல்லா வேகட்டும். பிரட்டி விட்டுக்கிறேன். முதல்ல நிதானமாக பிரட்டுங்கோ. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ எடுத்துடுறேன். உளுத்த மாவுங்கிறதுனால சீக்கிரம் காஞ்சி போயிடும். எப்போதும் ஒரு ஈர துணியால் மூடி வச்சுக்கோங்க. எவ்வளோ மாவு வேணுமோ அந்த குவான்டிட்டி மட்டும் எடுத்துட்டு VADAI தட்டுங்கோ. மாவு காஞ்சி போயிடுத்துன்னா கொஞ்சம் கையை தண்ணியில் நனைச்சுண்டு திருப்பியும் பிசைஞ்சுக்கோங்க. மாவில் கொஞ்சம் ஈரம் எப்போதும் இருக்கணும், அப்போ தான் ஈஸியாக தட்ட வரும். ரெண்டு டம்ளர் உளுந்து போட்டுட்டேன். எழுபத்தஞ்சு VADAI வந்திருக்கு.
Instant Anjaneyar vadai powder and Anjaneyar vadai ready from Dhoolkappu kitchen. இந்த வடையை இன்ஸ்டன்ட் பவுடர் வச்சுட்டு பண்ணியிருக்கேன். பத்து நிமிஷத்துல பண்ணிடலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.